ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா DARMIKA palm sprouts வந்து பேக் பண்ணுற வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து அமேசானில் இன்வென்ட்ரியில் eighteen number of palm sprouts powder add பண்ணியிருக்கோம். அதுக்கு பதினெட்டு பேக்கெட் வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். வீட்டில் இருக்கிற ப்ராடக்ட் தான் இன்வென்ட்ரியில் ஆட் பண்ணியிருக்கணும் அதுக்காக. ஓகேவா, நம்ம இப்போ வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலி டூ ஃபிஃப்டி கிராம்னு அமேசானில் போட்டிருக்கோம். நாங்கள் actually two sixty five grams வரைக்குமே வந்து போடுவோம். இந்த ப்ராடக்ட் வந்து யாருக்கெல்லாம் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த ப்ராடக்ட்டு, இந்த பாம் ஸ்ப்ரவுட்ஸ் போடுற எல்லாருமே சாப்பிட்லாம் பனங்கிழங்கு பொடியை. ஃபஸ்ட்டு யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sugarpatients கண்டிப்பாக இது டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்கங்க. உங்களுக்கு சுகருங்கிற ப்ராப்ளமே இருக்காது. ஏன் சுகருக்கு சுகருக்குன்னு எல்லாரும் சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகருடைய சுகர் எதுக்கு வருது அப்படின்னா ஆல்ரெடி இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தான் சுகர் வந்து வரும் இல்லையா? அந்த டைஜஷனுக்கு, உணவு வந்து செரிமானத்துக்கு இது ரொம்ப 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 முக்கிய பங்கு வகிக்குதுங்க. நிஜமாவே நம்ம சாப்பிட்ற சாப்பாடை செமிக்க வச்சு அதோட சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு அதுக்கப்புறமா தான் சிறுகுடல் பெருகுடல் வழியாக அனுப்பும். இந்த ச இந்த இதில் இருக்கிற ஃபைபர் கண்டென்ட் தான் அந்த வேலையை பார்க்கும். ஓகேவா? அதனால உங்களுக்கு வந்து சுகருங்கிறது வராது. பெரியவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் சுகர் ப்ராப்ளம்ஸ்க்காக சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ங்கிறது ஒன்று வரும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதிலிருந்து உங்கள் குழந்தைங்க மீண்டு வரணும் அப்படின்னா டெய்லி அவங்களுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து பாம் ஸ்ப்ரவுட்ஸ் பவுடரை ஒரு ஸ்பூன் எடுத்து அதை தோசை மாவில் கலந்து அந்த மாவில் தோசை சுட்டு கொடுங்க. அதே மாதிரி சப்பாத்தி மாவுலையும் பிணைஞ்சு அந்த மாவில் சப்பாத்தி சுட்டு கொடுங்க. இல்லைன்னா பாலில் ஆற்றி கொடுங்க. இது மாதிரி பண்ணும்போது குழந்தைங்களுக்கான கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து சரியாகும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட்டுங்க. பனங்கிழங்கு சீசனில் பனங்கிழங்கா வாங்கி சாப்பிடுங்க. இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி பாம் ஸ்ப்ரவுட்ஸ் பவுடராக வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் சுகருக்கு இன்சுலின் போடுறது, அப்புறம் வந்து டேப்லெட் சாப்பிட்றது, இதெல்லாம் நிப்பாட்டிட்டு உடனே நிப்பாட்டிடாதீங்க. இதில் இதை ரெகுலராக சா அதையும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இதையும் சாப்பிடுங்க. அப்போது நீங்கள் டாக்டர்கிட்ட போகும்போது அவங்களே உங்களுக்கான டோஸை வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இது சாப்பிட்டா மட்டும் போதுமா, இதுக்கான வேறு எந்த வேலையுமே பார்க்க தேவையில்லையா அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுடைய வேலை சூழ்நிலை இதை பொறுத்து வந்து அது மாறும். இது மட்டும் நான் சாப்பிட்டேன் எனக்கு சுகர் குறையலை அப்படின்லாம் சொல்லாதீங்க யாரும். சாப்பிட்றத சாப்பிடுங்க, அதோடு சேர்த்து இதையும் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து சுகர் லெவல் வந்து நார்மலாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நல்லபடியாக பதினெட்டு பேக்கெட் பேக் பண்ணிட்டோம். எங்கள் குட்டீஸோடைய ஹெல்ப்பில். எங்கள் பாலாஜி பாருங்கள் ஒட்டுறானா ஸ்டிக்கர்.
சூப்பரில் ஃபேமிலியோடு சேர்ந்து க்ரோ ஆகுறோம். Thank you so much universe for this super and யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் எங்களுக்கு கிடச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி யூனிவர்ஸ். இது எங்கள் ஊரில் உள்ள ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்தில் உள்ள கிழங்குங்க அது.